Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நண்டு சூப்பு தான். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நல்லா ஈவினிங் டைமில் ரொம்ப நல்லா இந்த இப்போ இருக்க கிளைமேட்டுக்கு மழையாகவும் குளிராகவும் இருக்குது. இதில் வந்து நம்ம நண்டு சூப் வந்து எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் நண்டு வச்சு கூட நான் செய்ய போகிறதில்ல. நண்டு கால் இருக்கு இல்லைங்களா, இந்த காலை வச்சு தான் நம்ம அரைச்சி நம்ம சூப் வந்து நம்ம செய்ய போகிறோம். எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துருக்கோம். மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லைன்னா ஒரு நாலு பல்லு அளவுக்கு பூண்டும் ஒரு சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சும் வந்து சேர்த்துக்குங்க. நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டே சேர்த்துக்கிறேன். இது கூட நான் ஒரே ஒரு சின்ன துண்டு நண்டும் ஒரு நாலு காலும் மட்டும் சேர்த்துக்கிறேன். அரைச்சி ஊற்றிக்கலாம். இந்த சூப் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரே ஒரு சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம், ஏன்னா அரைக்க தான் போகிறோம். இது கூட ஒரே ஒரு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி, இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து அரைச்சி கொண்டு வந்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இந்த அளவு நல்லா அரைச்சி கொண்டு வந்துட்டேன். ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய், அதாவது ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா காஞ்சிருக்கு. இதில் வந்து நம்ம தாளிப்பு எதுவுமே சேர்க்க வேண்டாம். ரொம்ப சிம்பிளான சூப்பரான சூப்பு இது. நம்ம அரியறது அப்புறம் வதக்கிறது இந்த வேலைங்களை எதுவுமே கிடையாது. இது இருக்கிற மிக்சி ஜாரில் இருக்கிற தண்ணியும் இன்னும் கொஞ்சம் நல்லா கலந்துட்டு இதுலேயே சேர்த்துக்கலாம். இதில் மஞ்சத்தூளும் கொஞ்சோண்டு உப்பும் மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவு கல் உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இதுக்கு கொஞ்சம் நல்லா நீர்க்க இருந்தால் தான் சூப் நல்லாயிருக்கும். அதுக்காக வந்து கொஞ்சம் நல்லா தண்ணி தாராளமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து கொடுத்துட்டு கொஞ்சம் கொதிச்சு வரட்டும்னு நம்ம கொத்தமல்லி இலை தூவி இறக்கணும்னா சூப்பரான நம்மளுடைய நண்டு சூப் ரெடி ஆகிடும். இவ்வளோ ஈஸி மெத்தடில் சூப் செய்ய முடியுமா அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு நம்மளோட சூப் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட ஆகாது, அவ்வளோ சீக்கிரத்தில் ரெடி ஆகிடும். நண்டு மட்டும் வீட்டில் இருந்தால் போதும். அந்த கால் பகுதி அப்புறம் வந்து ஒரே ஒரு நண்டு துண்டு, சின்ன நண்டாக இருந்தால் ரொம்பவே சளியெல்லாம் இறக்கும். ரொம்ப அந்த குழந்தைங்களுக்குலாம் கொஞ்சம் காரம் கம்மி பண்ணிவிட்டு இந்த மாதிரி செஞ்சு சாதத்தில் பிசைஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இப்போ இந்த சூப்போட கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிட்டு நம்ம ஒரு கப்பில் ஊற்றி கொடுத்தீங்கன்னா எல்லோரும் வீட்டில் ஈவினிங் டைமில் இந்த மழை டைமுக்கு நல்லா கத கதன்னு சூப்பராக இருக்கும். அந்த அந்த கிளைமேட்டுக்கு இதை வந்து நல்லா சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாகவும் நமக்கு எதமாகவும் இருக்கும் தொண்டைக்கு. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.